அதுக்கு பிறகு இந்த நாடே பத்தி எரிஞ்சதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது தேசபந்து தென்னக்கோன். அதாவது நாங்கள் போய் தேசபந்து தென்னக்கோன் அங்கே சொல்லும்போது அங்கால வாராங்க, எங்களுக்கு அடிக்க வாராங்க, எங்களை காப்பாற்றுங்க. நான் அந்த அதாவது இப்போ கிட்டத்தில் நாங்கள் கண்ட ஒரு ட்ரக் ஃபேக்ட்ரி ஒன்று திறந்தாங்க தேசபந்து தென்னக்கோன். அடுத்தது டிரான் அலஸ் சேர்ந்து அதாவது ட்ரக் ஃபேக்ட்ரி ஒன்று வந்து திறந்தாங்க அழிக்கிறதுக்காக. அழிக்கிற ஃபேக்ட்ரி அது டிஸ்ட்ரிபியூட் ஃபேக்ட்ரியான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அது மக்கள் தான், நாங்கள் தான் தேடி பார்க்கணும் என்ன நடந்துச்சுன்னு. இப்போ அந்த ஹிந் தமிழ் பேசும் மக்கள் வ வடக்கு கிழக்கில் இருந்த தமிழ் பேசும் மக்களை எதிரியாக பார்த்து அன்னைக்கு யுத்தம் செய்தாங்களோ அதே மாதிரி முஸ்லீம்களை எதிரியாக பார்த்து ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஒன்றுக்காக அதை யூஸ் பண்ணாங்க. தான் மன்னிப்பு. இதுக்கு போகிறோம் மன்னிப்பே தேவையில்லை. என்னென்னா நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தை ஒதுக்க வச்சு பார்த்தால கேம்பெயின், இங்கே ரவுடிகள் இருக்கிறாங்க, ரவுடி கும்பல் இருக்குது, இவங்களை கொலை செய்யணும்னு சொல்லி ஒரு கேம்பெயின் கொண்டு போனாங்க. அது மக்களால் அதுக்கு எதிர்ப்பு. போலீஸ் மா அதிபர், அதாவது ஐஜிபி, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு ஐஜிபி ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் தான் தேசபந்து தென்னக்கோன். நாங்கள் மக்களாக நாங்கள் அவருக்கு சொன்ன பேர் தான் தேசபந்து தென்னக்கோன். இந்த தேசபந்து தென்னக்கோன் இன்றை அதாவது உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பாக இருக்குது. அவர் ஒரு விதமான தகுதியற்றவராக இந்த போலீஸ் மா அதிபர் தலைமையில் இருக்கிறது. அதாவது அன்னைக்கு கோல் பேஸுக்கு சனத் நிஷாந்த் இன்றைக்கு உசுரோடு இல்லை, சனத் நிஷாந்தை உள்பட அந்த அந்த தக்ஸ், அதாவது அந்த ரவுடிகளை கொண்டு வந்து எங்களோட போராட்ட களத்துக்கு அடி அடித்து எங்களோட போராட்ட களத்தில் மக்களை புண்படுத்தி அதுக்கு பிறகு இந்த நாடே பத்தி எரிஞ்சதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது தேசபந்து தென்னக்கோன். அதாவது நாங்கள் போய் தேசபந்து தென்னக்கோன் அங்கே சொல்லும்போது அங்கால வாராங்க, எங்களுக்கு அடிக்க வாராங்க, எங்களை காப்பாற்றுங்க. நான் அந்த அது இல்லாமல் மக்கள போராட்டம் செஞ்சுட்டு இருந்த மக்களோட பக்கத்துக்கு கண்ணீர் புகையையும் தண்ணியையும் அடித்து மக்களை பக்கத்துக்கு அடித்து, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கிறது, கோட்டார் கோட்டாபே ராஜபக்ஷ ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக வேலை செஞ்ச ஒருத்தர் தான் இந்த தேசபந்து தென்னக்கோன். அதாவது இப்போ கிட்டத்தில் நாங்கள் கண்ட ஒரு ட்ரக் ஃபேக்ட்ரி ஒன்று திறந்தாங்க தேசபந்து தென்னக்கோன். அடுத்தது டிரான் அலஸ் சேர்ந்து, அதாவது நேரத்தோடு இப்போ யுக்தியை மிகையும்னு சொல்லி போய் நாடு முழுக்க உள்ள ட்ரக்ஸ் பிடிச்சேன்னு சொல்லி அந்த ட்ரக்ஸ் என்ன செஞ்சேன்னு தெரியும், அதனால தான் அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரக் ஃபேக்ட்ரி ஒன்று வந்து திறந்தாங்க அழிக்கிறதுக்காக. அழிக்கிற ஃபேக்ட்ரி அது டிஸ்ட்ரிபியூட் ஃபேக்ட்ரியான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அது மக்கள் தான், நாங்கள் தான் தேடி பார்க்கணும் என்ன நடந்துச்சுன்னு. அதாவது இதுதான் தேசபந்து தென்னக்கோனுக்கு நடந்தது. அடுத்தது இப்போ இந்த முஸ்லீம் மையங்கள் எரிக்கப்பட்டது. அது எரிக்கப்பட்ட நேரம் கொரோனா சமயத்தில் அது மிச்சம் பேர் போராடினாங்க. போராடின நேரம் என்ன மக்களுக்கு இவங்க எந்த நேரமும் சொன்னது வந்து உலக சுகாதார அமைப்புன்னு சொல்லி இருக்கும் போதும், உலக சுகாதார அமைப்பில் சொல்லியிருக்கும் போதும் அது அடக்கிறதுல ஒரு விதமான பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு உலக சுகாதார அமைப்பில் சொல்லியிருக்கும் போதும் இவங்க அதை எரிச்சாங்க. அதாவது மக்களோட மனசு, அதாவது ஒரு மார்க்க ரீதியாக முஸ்லீம்களை பார்க்கும் போது அவங்களோட முஸ்லீம்களோட நம்பிக்கைக்குள்ளுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னால், முஸ்லீம்களோட அவங்களோட வேதத்தில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், தான் இறந்ததுக்கு பிறகு தான் உடல் பூமிக்கு மண்ணா ஆகணுன்ற ஒரு அடிப்படை கொள்கையில் தான் அவங்களோட மார்க்கமே அமைந்திருக்குது. ஆனால் முஸ்லீம்களோட மார்க்கமே அமைந்திருக்குது. ஆனால் என்ன நடக்குதுன்னா, கடைசியில் பார்க்கும்போது முஸ்லீம்களே வந்து ஒரு எதிரியாக, இந்த நாட்டுக்கு ஒரு எதிரியாக, எப்போ அந்த ஹிந் தமிழ் பேசும் மக்கள் வடக்கு கிழக்கில் இருந்த தமிழ் பேசும் மக்களை எதிரியாக பார்த்து அன்னைக்கு யுத்தம் செய்தாங்களோ அதே மாதிரி முஸ்லீம்களை எதிரியாக பார்த்து ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஒன்றுக்காக அதை யூஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ அது என்ன நடந்துச்சுன்னா, இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் சொல்கிறோம் என்ன என்ன ஒரு வசனம் போட்டு சொல்ல நினைக்குது, ஆனால் எனக்கு சொல்ல நினைக்குது இல்லை அந்த வசனம் தான் மன்னிப்பு. இதுக்கு போகிறோம் மன்னிப்பே தேவையில்லை. என்னென்னா, நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தை ஒதுக்க வச்சு, இந்த சமுதாயத்தை வந்து ஒதுக்கி இந்த சமுதாயத்தில் இருந்த மக்களை வந்து ஏதோ எதிரியாக பார்க்க வச்சு எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு இப்போ மன்னிப்பு. அதோட ஞானசார ஹாமுதுரு இப்போ வந்து சொல்கிறாரு, அவருக்கு முஸ்லீம்கள் வந்து சொன்னாங்களாம் பாஸ்கு அதை அட்டாக் பண்ண போகிறது யாருன்னு சொல்லி சொன்னாங்களாம். நாங்கள் சொல்ல இருக்கிற ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் ஒரு ட்ராமா. இவங்க இது ட்ரை பண்ணுறது மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு. அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன கேம்பெயின் பண்ணணும், அதாவது பார்த்தால கேம்பெயின், இங்கே ரவுடிகள் இருக்கிறாங்க, ரவுடி கும்பல் இருக்குது, இவங்களை கொலை செய்யணும்னு சொல்லி ஒரு கேம்பெயின் கொண்டு போனாங்க. அது மக்களால் அதுக்கு எதிர்ப்பு எதிர்வழியை கொடுத்தும் போது அது ஃபெயிலுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இப்போ அடுத்த கேம்பெயின் வந்து முஸ்லீம்களோட ஓட்டுக்காக, முஸ்லீம் மக்களோட ஓட்டுக்காக அந்த ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டதை வந்து நாங்கள் பிழையை செஞ்சிட்டோம், நான் மன்னிப்பு கேட்குறேன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. இனி நாங்கள் போராட்டக்காரர்களாக மட்டுமில்லை, இந்த நாட்டில் ஒரு நல்ல நல் ஆட்சிக்கான வேலை செய்யும் மக்களாக நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறது ஒரே ஒரு விஷயம், மக்கள் இது உங்கள் ஆட்சி நேரம், மக்கள் ஆட்சியின் நேரம். அதாவது மக்கள் சிந்திக்கணும், நாங்கள் எப்படி வந்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரோம். என்ன காரணம்னு சொன்னால், இலங்கையில் காலகாலமாக ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு விதமான கதைகள் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சொல்லப்பட்ட கதைகளின் சாராம்சம் என்ன சொல்ல போனால், கடைசியில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த மக்களை ஏமாற்றி அவங்க ஓட்டிங் எடுக்கிறான். சரி, அது கட்டாயம் நிக் நிற்கணும். அது மக்களை நாங்கள் ஒன்றிணைந்து இந்த முறை யாருக்கு சரியாக அமைப்பு ஓட் பண்ணுவோம்னு இந்த ராஜபக்ஷ ரெஜிம், ரணில் ராஜபக்ஷ இந்த கூட்டணியை இல்லாமாக்கணும், மக்களை ஒன்று சேருவோம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.